அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சசி மேடம் எழுதியிருக்காங்க. சார், கடவுள்தான் முதலாளி, கடவுள் படைத்த நாம் அனைவருமே, அதாவது மண்புழு கூட தொழிலாளி என்கின்ற போது கடவுளுக்கு ஏன் 10ஆம் பாவத்தை கொடுக்காமல் 9ஆம் பாவத்தை கொடுக்கப்பட்டது சார்? இந்த கேள்வி ஏன் தோன்றியதென்றால், அண்ணாமலை சார் அன்றைக்கு ஒவ்வொருவரும் அவரவர் மேலதிகாரிகள் வரும்போது அதுவரை 10ஆம் பாவம் இருந்தாலும் கூட 6ஆம் பாவம் மாறிவிடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அப்படி பார்க்கும்போது நாம் அனைவருக்கும் தலைமை கடவுள்தான். அவருக்கு ஏன் 10ஆம் பாவம் கொடுக்கப்படவில்லை சார்? மரத்தை வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அப்படி என்றால் தான் படைத்த உயிருக்கு உணவு, உடை, உறைவிடம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு கடவுளுடையது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதனதன் சீதோஷ நிலைக்கு தகுந்த மாதிரியான உடைகளை போட்டுதான் பிறக்க வைக்கிறார். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் உணவு, உறைவிடம் போன்றவற்றை அதற்கு ஏற்றவாறு அமைத்து கொடுக்கிறார். உதாரணத்துக்கு மீனுக்கு தண்ணீர், பறவைக்கு மரம், விலங்குக்கு குகை, இப்படி உணவும். மனிதர்கள் என்றால் மலைவாழ் மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடவுள் கொடுத்ததை வைத்து வாழ்பவர்கள். தான் கொடுத்ததை விட்டு விலகி வந்த நாகரிக மனிதனுக்கு நோய், கடன் போன்ற பிரச்சனைகள் கொடுத்து அடக்கி தன் காலுக்கு கீழ் வைத்துக் கொள்கிறார். சரி, உதாரணமாக ஒட்டகச்சிவிங்கி குட்டி போடுகிறது. அது இருக்கும் உயரத்துக்கு குட்டி மேலிருந்து கீழ் நோக்கி வரும்போது மழுங்கிதான் விழும். அங்கே கடவுள்தான் தாய் ஒட்டகச்சிவிங்கியின் மனதை ஆதிக்கம் செலுத்தி இப்போது மயக்கம் தெளிந்து குட்டியை ஓட வைக்க ஓங்கி ஒரு உதை கொடு என்று கட்டளையிடுகிறார். தாய் ஒட்டகச்சிவிங்கி கால்பந்தி உதைப்பது போல் உதைக்கிறது. குட்டி மயக்கம் தெளிந்து தாய் கூட செல்ல தயாராகிறது. சார், இப்படி இந்த உலகத்தை ஆட்டி படைக்கும் கடவுளுக்கு ஏன் 9ஆம் பாவம்? 10ஆம் பாவத்துக்குரிய கட்டளையிடுதல், ஆதிக்கம் செலுத்துதல், விதவிதமான உயிரினங்களை உருவாக்குதல், உயிர்களை உருவாக்குதல், பொறுப்பு, அடக்கி ஆள்தல், இவை இத்தனையும் கொண்ட கடவுளுக்கு ஏன் 10ஆம் பாவம் கொடுக்கப்படவில்லை? இதுதான் கேள்வி சார். நன்றி. அதாவது கடவுளுக்கு ஏன் 9வது பாவம்னா, முதல்ல 9வது பாவத்துன்னு பார்க்கும்போது அதுக்கு நிறைய காரகம் இருக்குது. 10வது பாவங்கிறது 9வது பாவம்னாவே இலவசம் அப்படிங்க. 9வது பாவத்தில் நிறைய காரகம் இருக்குது. அந்த காரகத்தை எல்லாத்தையும் நம்ம துவக்கும் போது இலவசம் அப்படிங்கிற காரகம் தான் 9வது பாவம். 10ங்கிறது ஒரு வேலையை செஞ்சு பணம் கொடுக்குறது.
ஒரு வேலையை, ஒரு கர்மா அப்படின்னா கர்மானா செயல், ஒரு அதாவது எல்லாத்தையும் ஈக்குவலாக, இந்த செயலுக்கு இதுதான் வருமானம், இதுக்கு இதுதான் கூலி, இந்த வேலைக்கு இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது 10வது பாவம். 9வது பாவங்கிறது இதெல்லாம் பார்க்காம எல்லாத்தையும் ஃப்ரீயாக பண்ணுறதும் 9வது பாவம். அதேமாதிரி இயற்கை என்பது எல்லாருக்கும் சொந்தமானது. அந்த இயற்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உலகம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது மாதிரி தான். நீங்கள் இயற்கையோட படைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், அகம் புறம்னு பிரிக்கும் போது கடவுள் அகத்தில் நிற்கிறாரா புறத்தில் நிற்கிறாரா அப்படின்னு முதல்ல பிரிச்சுக்குவோம். முதல்ல பகுத்து ஆராய்வோம். அகம் என்பது என்ன, புறம் என்பது என்ன? அகம் என்பது கண்ணுக்கு தெரியாதது, புறம் என்பது கண்ணுக்கு தெரிவது. இப்போ கடவுள் கண்ணுக்கு தெரிகிறாரா இல்லையா? கடவுள் கண்ணுக்கு தெரியல. அப்போ கடவுள் வந்து அகம் ஏரியாவுக்கு வந்துடுறாரு. இந்த அகம் ஏரியாவுக்கு வந்துட்டதால அப்போ நிச்சயமாக 10வது பாவத்தில் கடவுள் வைக்க முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், 10வது இந்த கடவுள் அப்படின்னாவே ஆதிக்கம் செலுத்துதல், அடக்கி ஆளுதல் அப்படிலாம் இல்லை. அது கடவுள் அப்படின்னா 9வது பாவம். அந்த 9வது பாவம் வந்துட்ட பிறகு அதுக்குள்ளே 12 கடவுள் வந்துடுறாரு. 12 பாவத்துக்கும் தனித்தனி கடவுள். அதாவது அசுரனை அடக்கும் போது அங்கே 6வது பாவமாக செயல்படுறாங்க. அசுரனை அடக்கும் போது 6வது பாவமாக செயல்படக்கூடிய கடவுள். ஆனால் பொதுவாகவே கடவுள் அப்படின்னாவே சாந்தம் அப்படிங்கிறது தான் கடவுளுடைய பொதுவான ஒரு கருத்தே. அதாவது 9வது பாவம் என்பது லக்னத்துக்கு முன் திரிகோணம். அதாவது லக்னத்துக்கு முன் திரிகோணம்னா என்னன்னா, நாம பிறப்பதற்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் இருந்ததோ அது எல்லாம் 9வது பாவம் தான். நாம் பிறப்பதற்கு முன்னாடி தகப்பனார் இருந்தார், அதனால 9வது பாவம் அவரு. அதே மாதிரி 9வது பாவம் இயற்கை, மலை, இந்த மாதிரி எது எதெல்லாம் பிரமிக்கத்தக்கதோ, அதாவது நாம் ஒரு முன்கூட்டியே நாம் பிறப்பதற்கு முன்கூட்டியே உருவானது அனைத்தும் 9வது வீடு. கருணை, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயத்த நம்ம 9வது பாவத்தோட காரகத்தை நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா அது கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நிறைய காரங்கள், நீதி, நேர்மை, தர்மம், இந்த மாதிரி கடவுள் வந்து எல்லாருக்கும் சமமாக தான் கொடுக்குறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அகம் சார்ந்த விஷயம் எல்லா மனுஷனுக்கும் பொதுவானது தான். எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் 7 அடி 8 அடியெல்லாம் உயரம் வளர முடியாது. அவருக்கு ஒரு ஜான் வயிறு தான். சாதாரண மனுஷன் எவ்வளோ சாப்பிட்றானோ அந்த அளவுக்கு தான் அவங்களால சாப்பிட முடியும். இன்னும் சொல்லப்போனால் சாதாரண மனுஷன் சாப்பிட்றதோட அவங்களால கம்மியாகவே தான் சாப்பிட முடியும், அதிகமாக சாப்பிட முடியாது. அப்போது என்னன்னா அகம் சார்ந்த விஷயத்துக்கு கடவுள் என்ன பண்ணுறாருன்னா பாகுபாடு பிரிக்கல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அவர் வச்சிருக்கார். அகம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு, எல்லா மனுஷனுக்கும், உதாரணத்துக்கு எல்லா மனுஷனுக்கும் உடல் திறன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் புறம் சார்ந்த விஷயத்துக்கு யார் யாரெல்லாம் அதிகமாக இன்வால்வ் ஆயிடுறாங்களோ அவங்களுக்கு உடல் திறன் குறைவாக இருக்கும். அகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல் திறன் அதிகமாக இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் கூட பெரிய அளவுக்குலாம் இருக்காது.
அதாவது ஒரு சராசரி ஒரு 30 வயசு பையன் வந்து ஒரு 30 கிலோ வெயிட்டு ஈஸியாக தூக்குறாரு அப்படின்னா, இது யாரும் வந்து 300 கிலோ வெயிட்டை யாரும் தூக்குறவங்க யாருமே இல்லை. 300 கிலோ வெயிட் ரொம்ப ஈஸியாக தூக்குறவங்க யாருன்னா இருக்காங்களா? இல்லை. ஏன்னா அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு எல்லை இருக்குது, புறம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு எல்லை இல்லை. அப்போ கடவுள் அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்தையும் எல்லா உயிரினங்களையும் சமமாக பாய்ப்பவர். நீங்கள் அந்த உயிரினத்தோட அந்த பரிணாம வளர்ச்சியை பார்த்தீங்கன்னாவே இயற்கையோட ஒரு அற்புதத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த இயற்கையோட அற்புதம் என்பதே அந்த பரிணாமம், அந்த உயிரினத்துடைய தோற்றத்திலேருந்து அப்படியே ஒரு உணவு சங்கிலின்னு சொல்லுவோம். உணவு சங்கிலிங்கிற ஒரு அமைப்பில் விவசாயம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி எப்படிலாம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இயற்கையோட ஒரு இதுதான். அந்த இயற்கை என்பது அந்த 9வது வீடு தான். 10 என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உழைக்கிறவங்களுக்கு பார்த்து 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 அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை மட்டும் தருவது 10. ஆனால் 9 என்பது எந்த ஒரு இதுவும் இல்லாமல், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவரையும் சமமாக பாய்ப்பது. இந்த அகம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கை அல்லது கடவுள் என்ற இது வந்து எல்லாருக்கும் சமமாக தான் கொடுத்துருக்காரு. யாரையும் வந்து எல்லாருக்கும் வந்து வாரி வாரி கடவுள் கொடுத்துடல. அகம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். புறம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் எல்லை இல்லை. அது கடவுளை மீறி மனித சக்தியால் உருவாக்கக்கூடியது. அதனால தான் இயற்கை செயற்கைன்னு சொல்கிறோம். இயற்கை என்பது இறைவனால் உருவாக்கப்பட்டது, செயற்கை என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டது. மனிதனால் உருவாக்கப்பட்டதுக்கு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகுபாடு இருக்கும். மனிதனால் உருவாக்கப்படுவது தான் தொழில். அந்த தொழிலில் செய்கிறவங்களுக்கு தான் எல்லாருக்கும் ஒரே கூலியில் உழைக்கிறவன், ரொம்ப கடுமையாக உழைக்கிறவனை விட குறைவாக உழைக்கிறவனுக்கு தான் நிறைய சம்பளம். அது காரணம் என்னென்னா அவனுக்கு டிமாண்ட் அப்படிங்கிற வகையில் அங்கே போயிடுது. அந்த டிமாண்டு அப்படிங்கிற வகையில் அங்கே போயிடுறதால அது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க மனுஷன் தீர்மானிக்கிறான். ஆனால் கடவுள் தீர்மானிக்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் காமனாக இருக்கிறதால கடவுள் என்பது 9வது பாவமாக சொல்கிறது தான் அது சரியாக இருக்கும். ஏன்னா வந்து தர்மம் அப்படிங்கிறது 9வது பாவம், நீதி என்பது 9வது பாவம். இதெல்லாம் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தோட ஒரு மறுபக்கம்தான் இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பு தோன்றுவதற்கு நமக்கு முன்னாடி லக்னத்துக்கு முன் திரிகோணம், நம்ம தோன்றுவதற்கு முன்னாடி இந்த உலகம் பல வருஷத்துக்கு பல கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இருந்துட்டு இருக்கு. அப்போ இதை உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு Lagna_Bavam யாருன்னு பார்த்தீங்கன்னா 9வது பாவம் தான். 9வது பாவங்கிறது கடவுள் அப்படின்னு சொல்கிறவருக்கு அது Lagna_Bavam ஆக போயிடும். அந்த வகையில் 10 வந்து நம்ம Lagna_Bavam நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது கடவுளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 9 தான் கடவுளுக்கு அப்படிங்கிறது சரியாக வரும்.